பொருளாதார ரீதியாக மத்திய அரசு எடுத்திருக்க இந்த அதிரடி நடவடிக்கை அது சரியா தவறா, அதை பற்றி நாங்கள் பேச போகிறோம். ஏய், இவர் பிஜேபி மெம்பரா, இவர் என்ன செய்வார், மோடியை சப்போர்ட் பண்ணி தான் பேசுவார் அப்படின்னு சொல்லலாம். அது தவறு. ஏன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தபோது அவர்கள் சாவுக்கு சில விலக்குகள் அளித்திருந்தார்கள். நான் உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபியில் இருக்கிற அத்தனை டாப் பீப்புளுக்கும் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சேன். கருமாதியை பற்றி நினைத்து பார்த்த modi ஏன் கல்யாணத்தை பற்றி நினைத்து பார்க்கவில்லைன்னு. ஸோ நான் யாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். மனசில் பட்டதை பேசுவேன்.
சுருக்கு பைக்குள்ள சுருட்டி வச்சிருந்த நோட்டு, கட்டுக்கட்டா சலவை மாறாம வச்சிருந்த நோட்டு, இது எல்லாத்தையும் கணக்குல கொண்டு வர்றதுக்கு செஞ்சதுதான் இந்த முயற்சிங்க.
பல்லு சொத்தன்னா டாக்டர் என்ன பண்ணுவார்? லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துட்டு அந்த சொத்த பல்ல மட்டும்தான் எடுப்பார். ஆனால் இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சு? ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்துச்சு. அதுவும் ஓவர் டோசேஜ். முப்பத்தி ரெண்டு பல்லையும் எடுத்துட்டு இனிமே உனக்கு பல்வலியே வராதுடா அப்படிங்குது. என்ன சார் நியாயம் இது?
நாட்டுக்காக சுதந்திரம் வாங்குறதுக்காக வியர்வையை சிந்தினவங்க, தங்களுடைய வாழ்க்கையே தியாகம் பண்ணவங்க, உயிரை தியாகம் பண்ணவங்களுக்கு முன்னாடி நாம் இப்ப செய்யறது ஒரு பெரிய தியாகமே இல்லை.
குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு. இந்த படங்கள் வெளியில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்று காலகட்டங்கள்லேருந்து ஒவ்வொரு வருஷமும் கரெக்டாக இன்கம் டேக்ஸுக்கு அக்கௌண்ட் சப்மிட் பண்ணுறவன் நான் ஒரு ஹானஸ்ட் இந்தியன் சிட்டிசன். அதனால் இதில் கருத்துக்கள் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு.
வெள்ளையனே வெளியேறுன்னு ஒரு போராட்டத்தை காந்தி தொடங்கினாரு, சக்சஸ் ஆச்சு. இன்னைக்கு கருப்பனே வெளியேறு, கருப்பு பணமே வெளியேறுன்னு modi தொடங்கியிருக்காரு, இதுவும் சக்சஸ் ஆகும்.
ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி சாதாரண குடிமகன்ல இருந்து மேல் மட்டத்துல இருக்கிறவங்க வரைக்கும் வரணும். அதுக்கு உண்டான ஒரு முயற்சியை தான் இப்ப நாம பண்ணியிருக்கிறோம். யாருக்கும் வாழ்க்கையில திண்டாட்டமும் இல்லை, போராட்டம் இல்லை. இருந்த நோட்டை லைன்ல போய் நின்னு மாத்தி இருக்கிறோம்.
இந்த கவர்மெண்ட் எங்கெங்கே கள்ளப்பணம் இருக்குன்னு தெரியாதா? உங்களுக்கு தெரியலனா எங்களுக்கு கேளுங்க சார், நாங்கள் சொல்கிறோம். டெல்லியில் ஒரு அட்ரஸ் தர்றேன், யூபியில் ஒரு அட்ரஸ் தர்றேன், கல்கத்தாவில் ஒரு அட்ரஸ் தர்றேன், சென்னை வாங்க நாலு அட்ரஸ் தர்றேன், கோடம்பாக்கத்தில் பத்து அட்ரஸ் தர்றேன். எல்லா பக்கம் இருக்கிற இவங்களையெல்லாம் விட்டுட்டு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு மட்டுமே கையில் ஆயிரம் ஐநூறு வச்சுருக்கணும் கூட்டிகிட்டு போய் பேங்க் வாசல் நில்லு, செலான் ஃபில் பண்ணு, அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுன்னு அவனை போட்டு சாவடிக்கிறீங்களே, எந்த விதத்தில் சார் நியாயம்?
அதுலேயே இவ்வளவு பெரிய அளவுல வளர்ச்சி வருதுன்னு ஒரு கணக்கு காமிச்சால் இன்னும் நூறு சதவிகிதம் இது வெற்றி அடைஞ்சா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
இந்த பொருளாதார நடவடிக்கையை பற்றி பேசுகிறதுக்கு நான் நாலு பேரை கூட்டின்னு வந்திருக்கேன். ரெண்டு பேர் ஃபாராக பேசுவாங்க, ரெண்டு பேர் அகெயின்ஸ்டாக பேசுவாங்க.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
மிஸ் பண்ணிடாதீங்க. விரைவில் எங்கள் அரங்கம் உங்கள் சுரங்கம்.